ஆசிரியர் பணி அறப்பணி. நம்ம பிள்ளைங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த அறம் மண்டையில் ஏறுதுன்னு தெரியல. ஆனால் நீங்கள் சொல்லிக் கொடுக்குறதுல அன்பு அவங்க மனசுல இருக்கு. அன்னைக்கு ஃபாதர் கூட சொல்லும் சொல்லிட்டு இருக்கும்போது வெளியே போனாலும் ஃபாதர் வந்து பார்க்கலாமா அப்படின்னு எதுக்கு கேட்குறாங்க? நம்ம பிள்ளைங்க தூரத்தை பார்க்கும்போதே டீச்சரமான ஓடி போய் கட்டி பிடிப்பாங்க. ஆமாவா இல்லையா? ஒரு சிலர் அட்லீஸ்ட் எல்லாரும் இல்லைனாலும் ஒரு சில பிள்ளைங்க நல்லா பாசமாக இருப்பாங்க. ஆக்சுவலாக வெளியே ஆசிரியர் பணியாக இருக்கு. ஆசிரியர் பணி செய்வது ரொம்ப எளிது. ஏன்னா நிறையா சம்பளம் கிடைக்கும் ஒன்று. ரெண்டாவது, அந்த பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதுல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். சொல்லிக் கொடுத்தா என் பிள்ளை நல்லா படிச்சிச்சு, நல்ல மார்க் வாங்குச்சு, என் பிள்ளை படித்து ஸ்கூலில் ஃபஸ்ட் மார்க் வாங்கியிருக்கு, டிஸ்ட்ரிக்டில் ஃபஸ்ட் மார்க் வாங்கியிருக்கு, ஸ்டேட்டில் ஃபஸ்ட் மார்க் வாங்கியிருக்கு, இந்த கலெக்டரு என்கிட்ட படித்த பொண்ணு, இந்த ஹை ஸ்கூல் ஹெட் மாஸ்டரு என்கிட்ட படித்த பையன் அப்படின்னு சொல்கிறதுக்கு நிறைய இருக்கு. ஆனால் நம்ம ஸ்கூலில் சொல்லி கொடுத்தா இந்த சர்டிஃபிகேஷன்லாம் இருக்குமா? ஒன்றும் கிடையாது. டேய் வந்து உட்கார்றானா போ, வேற நம்ம பாருங்க போ, முருகேசன் நம்ம முருகேசன் மு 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 அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. நம்ம பிள்ளைங்களாம் அப்படி பிள்ளைங்க. ஆனாலும் அந்த இடத்துலையும் வந்து நீங்கள் காசுக்காகயோ பொருளுக்காகயோ பேருக்காகயோ இல்லாமல் ஃபாதர் சொன்ன மாதிரியே இறைப்பணியாக தான் செய்யணும். ஓகேங்களா? இப்போ மேக்ஸிமம் சம்பளம் யா எவ்வளோ கொடுக்குறாங்க? யாரோ ஒரு ஆளுக்கு பதினெட்டாயிரம் நினைக்கிறேன் இல்லையா? பதினெட்டாயிரத்தை வச்சு குடும்பம் நடத்த முடியுமா? கஷ்டம். விட்டு தொட்டதா நடத்தலாம், கஷ்டம். ஆனாலும் வருஷக்கணக்கு மெஸ்ஸிமா எத்தனை வருஷமா வேலை பார்க்குறீங்க? எட்டு வருஷமா வேலை பார்க்குறாங்க. யார் அதிகமாக அதிக நாள் அங்கே வேலை பார்க்குறது யார்? மகேஷ் டீச்சரு, ஷீலா டீச்சரு, பத்து வருஷம். கைதட்டுங்க எல்லாரும், எல்லாரும் ஜோரா கைதட்டுங்க. ஷீலா பத்து வருஷம் ஒரு ஸ்கூல்ல நல்ல சம்பளம் இல்லை, சொல்லிக் கொடுக்குறதுல பிள்ளைங்க டாப்பரா வர்றது கிடையாது, ஒரு அரசு வேலைக்கு போகிறது கிடையாது, என் என்கிட்ட படித்த பிள்ளைன்னு சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு இல்லை. ஆனாலும் டெடிகேஷனோட வந்து செய்கிறாங்கன்னா உங்கள் தாழ் பணிந்து வணங்குறோம். நாங்கள் செய்வோம். ஓகேயா? உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா டீச்சருக்கும் இது பொருந்தும். ஒரு சிலர் சந்தர்ப்ப சூழ்நிலை சா காரணமாக இங்கே வேலை செய்ய முடியாமல் போகலாம். ஆனாலும் இங்கே வரும்போதெல்லாம் எந்த எந்த அளவுக்கு அன்போட பிள்ளைங்களை கவனிச்சுக்கிறீங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்கள் அறப்பணி சிறக்க வாழ்த்துக்கள். ஆ?